வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. மேற்கத்திய இடையூறு ஏற்கனவே காஷ்மீர் பகுதிக்கு வந்து இமயமலையோட சீன எல்லையோரம் வழியாக சிக்கிமிற்கு கடுமையான ஒரு பனிப்புயல் போல் கொடுத்துவிட்டு அருணாச்சல பிரதேசம் சென்று தற்பொழுது அதை விட்டும் விலகி கொண்டிருக்கிறது. அருணாச்சல பிரதேச பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கிறது ஏற்கனவே வந்த மேற்கத்திய இடையூறு. புதிய மேற்கத்திய இடையூறு வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி பாகிஸ்தானின் காஷ்மீர் எல்லையோர பகுதிகளுக்கும் மார்ச் ஒன்று இரண்டு தேதிகளிலே காஷ்மீர் மாநிலத்திற்கும் வர இருக்கிறது. காஷ்மீர் மற்றும் லடாக் மற்றும் பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் பகுதிகளுக்கு வரக்கூடிய மார்ச் ஒன்று இரண்டு தேதிகளிலே வர இருக்கக்கூடிய மேற்கத்திய இடையூறு காரணமாக மீண்டும் ஒரு ஐஸ் கட்டி மழையை, மீண்டும் ஒரு காற்றுடன் கூடிய மழையை கொடுக்க இருக்கிறது காஷ்மீர், பஞ்சாப், லடாக் மற்றும் இமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட், சண்டிகர், பஞ்சாப் போன்ற பகுதிகளுக்கு. அதே நேரத்தில் அரபிக்கடலில் இருந்து வரக்கூடிய வறண்ட காற்று, தூசு மாசுகள் கொண்ட காற்று, அதாவது பாகிஸ்தான் எல்லையோரம் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிகளில் பயணித்து பஞ்சாப் வடக்கு பகுதி சென்று மழைப்பொழிவை உண்டாக்கக்கூடிய, இடிமின்னலை உண்டாக்கக்கூடிய காற்று வரும். வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஒன்பது மற்றும் மார்ச் ஒன்று இரண்டு தேதிகளிலே அமையும். அந்த நேரத்திலே உயரழுத்தம் வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருந்து அதை எதிர்த்து தொடர்ந்து இமயமலையில கடந்த வழித்தடத்தில் வரவிடாமல், அதாவது கடந்த வழித்தடம் எதுன்னா கிட்டத்தட்ட உத்தரப்பிரதேசத்தை ஒட்டி பயணித்தது, அது நேபாளம் நேபாளத்தில் பயணித்தது. ஆனால் அடுத்தது நேபாளம் வரவிடாமல் திபெத் பகுதிக்குள் தள்ளி தள்ளிவிட்டு சிக்கிமோட வடக்கு பகுதிக்கு தள்ளிவிட்டு அருணாச்சல பிரதேசம் நோக்கி செயலிழந்த வடிவிலே பயணிக்க செய்யும். ஆக மேற்கத்திய இடையூறு குணாதிசயம் அருணாச்சல பிரதேசத்திற்கு தற்பொழுது மழைப்பொழிவு. அடுத்த மேற்கத்திய இடையூறு பிப்ரவரி இருபத்தி ஒன்பது மார்ச் ஒன்று இரண்டு தேதிகளிலே காஷ்மீர் மற்றும் லடாக், இமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட், பஞ்சாப், சண்டிகர் பகுதிகளுக்கு வர இருக்கிறது. அது நுழையும் பொழுது பாகிஸ்தான் எல்லையோரம் அதிக மழைப்பொழிவை கொடுத்து படிப்படியாக இமயமலையோட உத்தரகாண்ட் பகுதி வந்து அதை தாண்டும் பொழுது நேபாள பகுதியை தொடும் பொழுது செயலிழக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை.
இந்திய நிலப்பகுதிகளில் தற்பொழுது ஆங்காங்கே காற்று சுழற்சிகள் நீடித்துக் கொண்டிருக்கிறது. உயரழுத்தமானது வங்கக்கடலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இந்திய நிலப்பகுதிகளில் காற்று சுழற்சிகளும் ஒவ்வொரு காற்று சுழற்சியும் அதோட இணைந்த இணைப்பு சுழற்சியும் பெற்றிருக்கிறது. காற்று சுழற்சிகள் அனைத்தும் இணைப்பு சுழற்சியால் இணைக்கப்பட்டு கிழக்கு மற்றும் மேற்கு காற்றை நிலப்பகுதிகளில் சந்திக்க செய்கிறது. இரு காற்று இணைவுனால மழை பொழிவை ஆங்காங்கே உள் மாநிலங்களில் கொடுக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு கீழடுக்கு சுழற்சியானது வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்த காற்றை தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர வழியாக உள்ளே இருக்கின்ற காரணத்தினால மேலடுக்கிலே உயரழுத்த குளிர்ந்த காற்று உள்ளே நுழைந்து மேகமூட்டத்தை, வெப்ப சலன மேகமூட்டத்தை ஏற்படுத்துகிறது. கீழடுக்கிலே காற்று ஓட்டம் இல்லாமலும் புழுக்கமான வானிலையும் நிசப்தமான வானிலையையும் பகலிலே கடும் வெயிலையும் காற்றோட்டம் இல்லாமல் புழுக்கத்தையும் ஏற்படுத்துகின்ற அதே வேளையில அதிகாலை தொடங்கி மாலை வரைக்கும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஆங்காங்கே மேக உருவாக்கத்திற்கு மட்டும் பரவலாக சாதகம் இருக்கும். அந்த மேக உருவாக்கம் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறலை கொடுக்கலாம். தூறலை ஒப்பிடும் பொழுது வெயில்தான் அதிகமாக இருக்கும். கடுமையான வெயில், நிசப்தமான ஒரு வானிலை, காற்றோட்டம் இல்லாத வானிலை. அதாவது இலைகள் எல்லாம், தென்னை மட்டைகள் எல்லாம் சிறு அசைவு கூட இல்லாமல் நிசப்தமாக இருக்கும். மேலடுக்கிலே மெல்ல நகரும் காற்று, கடற்காற்று உள்ளே நுழைந்து வெப்பசலன இடி மின்னல் மழையை மலைகளிலே ஏற்படுத்தலாம். ஆனால் அதில் மழைப்பொழிவு பெரிதாக இருக்காது. ஆனால் அதிலிருந்து தூறல் துளிகள் விடலாம். கடலோரம் கூடுதல் மேகமூட்டம் இருக்கும். மழை வருவது போன்ற கடுமையான ஒரு கருமேகத்தை ஏற்படுத்தி குழப்பமான வானிலையை கொடுக்கலாம். கொடுக்கும், கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த அதிகாலை நேரத்தில். இந்த மேகமூட்டம் ஒரு சில இடங்களில் தூறல் நனைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், ஆங்காங்கே தூறலை கொடுக்கும். பெரும்பாலும் வானிலையை பொறுத்த வரைக்கும் ஆக கடலோரம் தொடங்கி கடலோரத்திற்கு ஒட்டியிருக்கூடிய உள் மாவட்டங்கள் வரைக்கும் காலையில, அதாவது முற்பகல் வேளையில மதியத்திற்கு முன் கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளேயும் கருமேகம் சூடு செய்து தூறல் துளியை கொடுக்க செய்யலாம். பெரும்பாலும் பரவலான, பெரும்பாலும் என்ன பரவலான வெயிலும் புழுக்கம் தான் கூடுதலாக இருக்கும். ஒரு சில இடங்களில் தூறல் இருக்கும். அந்த தூறல் உங்களுக்கும் இருக்கலாம், நீங்கள் அறியாமல் எங்கோ இருக்கலாம், இருக்கும். அதை ஆய்வறிக்கையில் ரேடாரில் பார்த்தால் கூட அது தெரியாத அளவிற்கு மிக மெல்லிய தூறலாக மிக குறைந்த பரப்பில் நனைக்கும் மழைப்பொழிவாக இருக்கும். ஆனால் அதை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஆக இன்றைக்கும் நாளைக்கும் நனைக்கும் மழை, தூறல் மழை தமிழ்நாட்டிலே இருக்கும். வரக்கூடிய இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் இதை விட குறைந்த பரப்பில் தூறல் இருக்கும். மேகமூட்டங்கள் நான்கு நாட்களுமே இருக்கும் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும். அதில் கூடுதல் மேகமூட்டம் இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கும். இருபத்தாறு இருபத்தி ஏழு மேகமூட்டம் குறைந்து தூறல் பரப்பு குறைந்து இருக்கும். ஆனால் வெயில் என்பது நேற்றே தமிழ்நாட்டின் கரூர் மாவட்டம் கரூர் பரமத்தியில் நூற்றி ஒரு புள்ளி ஐந்து டிகிரி வரைக்கும் நூற்றி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றி ஒரு டிகிரியை தாண்டி விட்டது. ஈரோடெல்லாம் நூறு டிகிரி. இப்படி நூறு டிகிரி தொட்ட இடமே இரண்டு மூன்று இடங்கள் இருக்கிறது. நூற்றி ஒன்றை தொட்டது கரூர் பரமத்தி. மேலும் நூறை நெருங்கி கொண்டிருக்கும் இடங்கள் பல. சராசரிக்கு அதிகமான வெப்பம்தான் இருக்கும். புழுக்கம் அதிகமாக இருக்கும், வியர்வை அதிகமாக இருக்கும், தூறல் துளியும் கருமேகம் சூழ கருமேகம் தான் கூடுதலாக இருக்கும். தூறல் துளி ஒரு சில இடங்களில் இருக்கும். நனைக்கும் மழை ஒரு இரு இடங்களில் இருக்கும். தமிழ்நாட்டின் எத்தனையோ கிராமங்கள் இருக்கிறது. அத்தனை கிராமங்களிலும் ஏதேனும் ஒரு கிராமங்களில் மட்டுமே அந்த நனைக்கும் மழை இருக்கும். பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலை, மன்னிக்கவும் கிழக்கு தொடர்ச்சி மலை மற்றும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய குன்றுகளின் மேலே, அதேபோல கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, பச்சைமலை, கொல்லிமலை போன்ற பகுதிகளிலையும் கர்நாடக எல்லையோர மலைப்பகுதிகளிலையும் அந்த தூறல் இருக்கலாம். மேகமூட்டம் என்பது பரவலாக இருக்கும். புழுக்கம் என்பது அனைவருக்கும் இருக்கும். வியர்வை என்பது அனைவரும் இருக்கும். கடும் வாட்டும் வெயில் என்பது எங்கும் இருக்கும். தூறல் என்பது ஒரு சில இடங்களில் இருக்கும். இப்படிப்பட்ட வானிலை மாத இறுதி வரை இருக்கும். வெயிலும் புழுக்கமும். ஆனால் மழைப்பொழிவு தூறலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும், நாளை மறுநாள், அதாவது திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் தூறல் பரப்பில் குறைந்து மேகமூட்டம் காணப்படும். வட இந்தியாவிலே ஆந்திர பிரதேசம் தொடங்கி இமயமலை வரைக்கும் உள்ள, குறிப்பாக ஒடிசா மற்றும் சத்தீஸ்கரை மையமாக வைத்து மகாராஷ்டிராவோட கிழக்கு பகுதி மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் தெற்கு பகுதி, மத்திய பிரதேசத்தோட கிழக்கு பகுதி, அதாவது சரியாக சொல்லப்படால் மத்திய பிரதேசம் கிழக்கு பகுதி, உத் மகாராஷ்டிராவோட கிழக்கு பகுதி, ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மாநிலங்களில் இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே குறைந்த பரப்பிலே பெய்யும் இடத்துல வலுத்த மழைப்பொழிவாக அமைப்பை ஏற்படுத்தும். ஆக இம்மாத இறுதி வரை இந்த வானிலை தொடர இருக்கிற நிலையில் அடுத்ததாக மேற்கத்திய இடையூறு காரணமாக காஷ்மீர் பகுதிகளில், அதனை ஒட்டியுள்ள பஞ்சாப், இமாச்சல பிரதேசம், உத் உத்தரகாண்ட் பகுதிகளில் இருக்கும். பிறகு படிப்படியாக வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் கோடை மழை தென் மாவட்டங்களில், தமிழ்நாட்டின் தென்கோடி பகுதிகளில் தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏப்ரல் மேயில் சற்று பரவலாக இருந்தாலும் கோடை வெப்பமும் புழுக்கமும் தான் சராசரிக்கு மிக அதிகமாக இருக்கும். ஆனால் மழையும் சராசரிக்கு அதிகமாக இருக்கும். அது ஆங்காங்கே இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும், வெயிலை பொறுத்த வரைக்கும் பரவலாக இருக்கும் என்பதை உணர்ந்திருந்து அறிந்திருந்து கோடை வெப்பத்தையும் கோடை மழையையும் குணாதிசயம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.